Love
Love இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அது எப்படி நீ சொல்ல முடியும் காவேரி? நம்ம ரெண்டு பேரும் பார்த்தானே லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்கல.
ஐயோ.
விஜய் வீட்டுக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக போயிட்டுருக்காங்க. காவிரிக்கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா நிவின்கிட்ட எப்படியோ பேசி நிவினுக்கு வந்து புரிய வச்சாச்சு. காவேரி வந்து இனிமேல் அக்ரிமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ண முடியாது, காவேரி இனிமேல் எப்போவுமே என் கூட தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி நிவினுக்கு சொல்லி புரிய வச்சாச்சு. அதே மாதிரி இனி காவேரிக்கு நம்மளோட லவ்வை வந்து வெளிப்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் காவேரி கிட்டே பேசலாம்னு சொல்லிட்டு போகும்போது காவேரி வந்து உடனே கேட்குறாங்க, நீங்கள் நிவினை பார்த்து தானே மீட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது எப்படி எல்லாமே கரெக்டாக சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்ன நிவின்கிட்ட பேசி யமுனாவுக்கு நிவினுக்கு கல்யாணம் நடக்காத மாதிரி ப பிளான் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து உண்மையை சொல்லலான்னு சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இனிமேல் நிவின் வந்து உன் வாழ்க்கையிலேருந்து முழுசாக விலகிட்டான், இனிமேல் வந்து நிவின் வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கப்படி நான் போய் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.